Amman ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி மாதத்தின் பலாபலன்கள் உங்களுடைய ராசியான கடகராசிக்கு எப்படி இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் நல்லா இருக்கும், அது மட்டும் இல்லாம நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பற்றி விரிவா நம்ம தெளிவா பார்க்க இருக்கிறோம். அப்படி பார்க்கையில இந்த வீடியோவை முழுமையா பாருங்க, உங்களுக்கு முழுமையான விளக்கம் அப்படிங்கிறதும் தெளிவு அப்படிங்கிறதும் கிடைக்கும். கடகராசியை பொறுத்த வகையில காலச்சக்கரத்தின் நான்காவது ராசியா கடகராசி இருக்குது. கடகராசி அப்படின்னாலே அன்பு, அமைதி, அது மட்டும் இல்லாம தனக்கு யாரு நல்லது செய்யறா கெடுதல் செய்யறா அப்படின்லாம் பாக்குறது இல்ல, எல்லோரையும் சமமாக பார்க்கக்கூடிய ஒரு தாய் அன்பு கொண்டவர்கள் கடகராசி அன்பர்கள். இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பாத்தீங்கன்னா இயல்பாகவே பெண் தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப மேலோங்கி நிற்கும். ஆமா, இவங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்கு? முதல்ல பங்குனி மாதத்துல என்ன சிறப்புகள் இருக்கு அப்படின்னா, ஒன்பது பாத்தீங்கன்னா சுபமுகூர்த்த தினங்கள் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. அது இல்லாம பங்குனி உத்திரம், முருகப்பெருமானோட வழிபாடு, முருகப்பெருமான் தேர் திருவிழா அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பா நடக்கும். முருகனின் அருளை முழுமையாக பெறக்கூடிய மாதம் பங்குனி மாதம். ஓகே, அப்படி இருந்தாலும் இந்த கடகராசிக்கு என்ன பலவீனம் இருக்கு, என்ன பலம் இருக்கு இந்த மாசத்துல அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கடகராசியோட பலமே குரு பகவான் இருக்கிறது தாங்க. பதினோராம் இடத்துல குரு பகவான் லாபஸ்தானத்துல அம்சமா வீட்டு இருக்கிறது தான் அந்த கடகராசிக்கான மிகப்பெரிய பலமே. கடகராசியை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல எதுக்கும் பயப்பட வேணாம், தயங்க வேண்டாம் அப்படிங்கிறது மாதிரி ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா இந்த ரெண்டு மூணு கூடைய அதிபதிகள் எல்லாருமே போய் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துலதான் போய் அமர்ந்திருக்கிறாங்க. ஒன்பதாம் இடத்துல, ஒன்பதாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டம், பாக்கியம், தனக்காக தேடி வரக்கூடிய நல்ல விஷயங்கள் அனைத்துமே அதான், நல்ல நிகழ்வுகள் அனைத்தும் அதான். ஆமா ஆமா எல்லாமே அதாவது கர்ம பலன் அப்படிங்கிற விஷயமும் அதான். ஒரு நல்ல, அதாவது எப்படின்னா என்ன சொல்ல போனோம்னா, ஆஹ் இறைவனால் நமக்கு கொடுக்கக்கூடிய பாக்கியம் அப்படிங்கிறது அந்த ஒன்பதாம் இடம் தாங்க. அந்த ஒன்பதாம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு, ராகுவோட சேர்ந்த சூரியன், புதன், சுக்கிரன் அப்படிங்கிற மூன்று கிரகங்களோட இணைவு ரொம்ப அம்சமா இருக்கு. உங்களுக்கு சூரியன் யாரு? தனக்காரகன், இரண்டு குடையவன். புதன் யாரு? உங்களுக்கு முயற்சி அதிபதி, மூன்று குடையவர்.
அதே போல சுக்கிரன் யாரு? நாலு பதினொன்னு கூடியவங்க. எவ்வளவு அம்சமா இருக்கு பாத்தீங்களா? ரொம்ப அற்புதமான அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. நீங்க இந்த காலகட்டத்துல சின்ன முயற்சி எடுத்தாலே போதும், வேலை தொழில் வருமானத்துல ஜெயிக்கிறது உறுதிங்க. மிகப்பெரிய முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. கடகராசியை பொறுத்தவரையில குருவோட அம்சம், குரு குரு வேற பரிவர்த்தனை யோகம், குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் வேற இருக்கு. பதினோராம் அதிபதி கூட. அதாவது உழைப்பில்லாத வருமானம், ஆசைகள் நிறைவேறுதல், எண்ணங்கள் நிறைவேறுதல். ஆமா, ரொம்ப நாளா ஒரு கனவு கண்டுகிட்டு இருக்கேன், அது நடக்குமா நடக்காதான்னு தெரியல. வீடு கட்டலான் இருக்கேன், வீடு கட்டியாச்சு. இடம் வாங்கலான் இருக்கோம், இடம் வாங்கிருவோம். அதே போல ஒரு தொழில் செய்யலாம், அந்த வேலை தெரியும், தொழிலை தொடங்கலான் இருக்கேன் அப்படின்னா தொழில் தொடங்கிடலாம். இப்படிப்பட்ட அமைப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமாக அமையக்கூடிய ஒரு மாதமாக, ஒரு சிறப்பான நல்ல மாதமாக அமைஞ்சிருக்கு. அனைத்து கிரகங்களும் பாக்கியஸ்தானத்துல போய் அம்சமா அமைஞ்சிருக்கு. அப்ப இந்த காலகட்டத்துல நீங்க அனைத்தையும் பெற முடியும். வேலையில நல்ல முன்னேற்றம், உத்தியோகத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும், உத்தியோகத்துல நல்ல கௌரவம் அந்தஸ்து இருக்கும். அது மட்டும் இல்லாம பதவி உயர்வு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும், ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அடுத்து தொழில் செய்யறோம் அப்படின்னா தொழில எதிர்பாராத பணவரவை இந்த மாதத்துல நீங்க சந்திக்கலாம். வியாபாரத்திலையும் எதிர்பாராத பணவரவை சந்திக்கலாம். கமிஷன் தொழில்கள்லாம் சக்க போடு போடும், நல்லா இருக்கும். அதே போல ஷேர் மார்க்கெட் துறைகள்ல இருக்கவங்களாம் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. பல மடங்கு உங்களோட வருமானம் அதிகரிக்கும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது. அப்ப எந்த விதத்திலையும் தயக்க வேண்டாம். கூட்டு தொழில்கள்ல ஜெயிப்பீங்க. ஏன்னா உங்களுடைய ஏழுக்குடையவர் அப்படின்னு உங்க ராசிக்கு ஏழுக்குடையவர் யாரு? சனி பகவான் எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம உங்களோட பார்ட்னர்ஷிப்லாம் அந்த காலகட்டத்துல உங்களை புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. முழுக்க முழுக்க ஒரு திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா செயல்படுது. பதினோராம் இடம் பதினொன்னு ஒன்பது கூடிய அதிபதிகள், பாக்கியாதிபதியும் பதினோராம் இடமான லாபாதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தை ஏற்படுத்துறாங்க. அதனால மிகப்பெரிய ஆதாயம் கிடைக்குது. இரண்டு மூன்று கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா கூட்டா சேர்ந்து அங்கே பார்த்தீங்கன்னாக்க நீசபங்க ராஜயோகத்தை ஏற்படுத்துது ஒன்பதாம் இடத்துல. அப்ப பாருங்க, எப்படி பார்த்தாலும் இந்த கடகராசிக்கு இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான நல்ல மாதமாக இருக்கு. நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய மாதம், எதுலையும் ஜெயிக்கக்கூடிய மாதம், எதுக்கும் தயக்கம் இல்லாமல் செயல்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் அருமையா அமைஞ்சிருக்குது. இதுல ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு என்ன, எதுல கவனம் எடுக்கணும் அப்படின்னா, இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது இன்னும் முடியல உங்களுக்கு. எட்டாம் இடத்துலதான் இருக்கிறார்.
இந்த அஷ்டமச்சனியோட கடைசி காலம் அப்படிங்கிறது தான் போய்கிட்டு இருக்கு இப்போதைக்கு. இந்த கடைசி காலத்துல கொஞ்சம் கவனம் தேவைப்படுதுதான். கொஞ்சம் மனசு கொஞ்சம் தயக்கமா தான் இருக்கும். எதையும் செய்யறதுக்கு பண்றதுக்கு கொஞ்சம் தயக்கம், தைரியம் இல்லாம ஒரு சின்னதா பயம் அதெல்லாம் ஏற்படும். அதே போல இரண்டு குடைய அதிபதி சூரியன் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்து அது அவரு பார்த்தீங்கன்னா அவரோட மூன்றாம் பா அவரோட பார்வை அப்படிங்கிறது மூன்றாம் இடத்துல விழுகிறது அப்படிங்கிறதும் ஒரு நல்ல விஷயம்தான். முயற்சிகள் அனைத்தும் கை கொடுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா அப்பா வகையில இருந்த உறவுகள் அனைத்தும் சரியாகும். இளைய சகோதர உறவுகள்லாம் ஒற்றுமை பாராட்டுவாங்க. ஆமா, பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தா அது சரியாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குது. எப்படி பார்த்தாலும் இந்த கடகராசியை பொறுத்தவரையில திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் அப்படிங்கிறத இந்த மாசத்துல உறுதியா பார்ப்பீங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல ஒரு நல்ல தசாபுத்தி அமைப்பு நடக்குது லக்கண அடிப்படையில அப்படின்னாக்க கண்டிப்பாக இந்த கோச்சார நிலைகள் நல்ல உறுதியா நல்ல சப்போர்ட்டா கொடுக்கும். நல்ல ஒரு மாற்றம் முன்னேற்றத்தை இந்த அந்த மாசத்துல நீங்க பார்ப்பீங்க. எதிர்பாராத பணவரவு, எப்பவோ எதிர்பார்த்திருப்பே கடன் கொடுத்துருப்பீங்க, திடீர்னு அந்த பணம் வந்து சேரும். அதே நேரத்துல உங்களுக்கு மனைவி வழியில சொத்து சேர்றது, சில பேர் அப்பா வழியிலேருந்து சொத்து வருது, சில மாமனார் வழியில சொத்து சேர்றது, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எப்பவோ பணத்தை இன்சூரன்ஸ்ல போட்டு வச்சிருப்பாங்க, இப்ப அது பல மடங்கு வளர்ந்துருக்கும். ஷேர் மார்க்கெட்ல போட்டிருப்பாங்க, வளர்ந்துருக்கும். அப்போ பல்வேறு விதமான யோகங்கள் லாபங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ஆமா, அதனால ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த குரு அப்படிங்கிறவர் உங்களுக்கு மே மாதம் பதினாலாம் தேதி வரையுமே அங்கதான் இருக்க போறாரு. ஒரு பக்க பலமா உங்களுக்கு இருக்க போறாரு. அப்ப பல்வேறு விதமான முன்னேற்றத்தை அவர் கொடுக்க போறாரு. இதுல ரெண்டு விஷயத்துல கடகராசி அன்பர்கள் கவனமா இருக்கணும். எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால ஒரு தயக்கம் இருக்கும் மனதுல, தயக்கம் தேவையில்லை. அடுத்து சனி பகவானோட பார்வை அப்படிங்கிறது இரண்டாம் இடத்துல பதிகிறதுனால என்ன நடக்குது, இரண்டு மூன்றாம் இடங்கள்ல இரண்டாம் இடத்துல சனி பகவான் பார்வையும் மூன்றாம் இடத்துல செவ்வாய் பகவானோட பார்வையும் விழுறதுனால கொஞ்சம் முயற்சிகளில கொஞ்சம் வேகமான முயற்சி எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். குடும்பத்துல கொஞ்சம் தான் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அலசல் புலச்சலான வாக்கு, அதாவது வாக்குவாதமான பேச்சுக்களை கொஞ்சம் தவிர்த்துக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இவ்வளவுதான். மற்றபடி மற்றபடி உங்களோட வேலை, தொழில், வருமானம், வெளியில இருக்க உங்களோட புகழ், கௌரவம் எல்லாமே ரொம்ப அருமையா இருக்குது. ஆமா, உங்களோட தேவைகள் அனைத்தும் இனிதே சிறப்பாக நிறைவேறுது. ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பயணங்கள், தர்ம காரியங்கள்ல ஈடுபடுறது, புண்ணிய செயல்களை செய்யறது, ஆமா ஆஹ் பெரியோர்களை வணங்குறது, ஆசிரியர்களை வணங்குறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்துக்கு உங்களுக்கு உயர்வை தரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. வெளிநாடு வெளியூர் பயணம் போறது, ஆமா ஆன்மீக சுற்றுலா போறது, அல்லது வேலைக்காக தொழிலுக்காக ஆமா இடம் விட்டு இடம் மாத்திக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குதுங்க. பயன்படுத்திக்கங்க. உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்ன பலன்னு பார்க்க போறோம். புனர்பூச நட்சத்திரம்.
புனர்பூசம் நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க எதிர்பாராத ஆசைகள் எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அப்ப என்னன்னா நம்ம வந்து இந்த காலகட்டத்துக்கு ஒரு விஷயத்தை எதிர்பார்த்திருக்க மாட்டோம். ஒரு லோன் கிடைக்குதுன்னா கூட இந்த லோன் நமக்கு கிடைக்குமோ கிடைக்காதவங்களோட சந்தேகத்துல இருப்போம், திடீர்னு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம மூத்த சகோதரர்கள் சகோதரிகள் உறவு உறவு நிலையில ஒரு சிக்கல் இருந்திருக்கும், பேசாம இருந்திருப்போம், திடீர்னு வந்து பேசுவாங்க, உறவுகள் ஒற்றுமைப்படுத்தும். அதே போல ஒரு இப்ப ஒரு வியாபாரத்துல இதுல லாபம் வருமா வராதான்னு தெரியல, வியாபாரம் மந்தமா இருக்குன்னு நினைப்போம், திடீர்னு பார்த்தா ஒரு பெரிய வியாபாரமே நடந்து முடியும். இப்படி பல்வேறு விதமான அமைப்புகள் நடக்கும். அடுத்து பூச நட்சத்திரம். அடுத்து வெளிநாடு வெளியூர் பயணம், இடம் விட்டு இடம் மாறுறது, ஆமா வேலையை மாத்திக்கிறது, தொழிலை மாத்திக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் பூச நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு. பூச நட்சத்திரத்தை பொறுத்த வகையில சொந்த தொழில் தான் செய்வேன், சொந்த தொழில் தான் சொர்க்கம் அப்படின்னு சொல்லி தொழில் சார்ந்த அமைப்புகள்ல அதிக அக்கறை செலுத்தக்கூடியவர்களா இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு சொந்தமா ஒரு தொழில் அப்படிங்கிறது அமைஞ்சிடும். அடுத்து ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்யம் நட்சத்திரம் அப்படிங்கிறது புத்தி கூர்மை, செழுமை, அது மட்டும் இல்லாம எதையும் ஒரு சிந்திச்சு செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருந்தாலும் இந்த காலகட்டத்துல என்ன இருக்கு அப்படின்னா படிப்பு கல்வி நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. ஆராய்ச்சி படிப்புகள்ல இருக்கிறவங்க அப்படின்னா சாதனை புரியக்கூடிய வகையில இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. இவை அனைத்தும் பொது பலன்கள். நீங்க என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல லக்கண அடிப்படையில உங்களுக்கு தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. பார்த்துட்டு இந்த பொது பலனை எடுத்து கோச்சார கிரக நிலைகள் பொது பலன் அப்படிங்கிறது அம்சமா இருக்குது. உங்களோட பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் இந்த செயல்பாடுகள் அப்படிங்கிறத நீங்க பயன்படுத்தி கொள்ள முடியும். நீங்க வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமைகள்ல அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.